அதான் என் பேர் என்ன?
காளீஸ்வரின்னு சொன்னாங்க.
நான் சார்ஜ் வாங்கினேனா? யார் சார்ஜ்னு தெரியல. சரி வச்சுக்கிடுவோம், ஃப்ரீயாக கிடச்சிருக்கு.
ஆமா.
ராதா மேலே தான் இருக்கான். போங்க போங்க, ரூம் இருக்கான் போங்க. உன்னை காட்ட மாட்டேனியா? பயப்படாத. இப்படி சின்ன பிள்ளையில காட்டா காப்பி ரைட் வந்துரும்டா, போடா. என் தம்பி மகனுக்கு லைவ்ல ஹாய் சொல்லணும்னு ஆசை. சின்ன பையங்க லைவ்ல வந்தா காப்பி ரைட் வந்துரும்டா, வராதடா அப்படின்னு. ஆனாலும் என் தம்பி பையனுக்கு ஹாய் சொல்லணும்னு அவ்வளோ ஆசை. சரிங்க குட்டி பாப்பா. Gokul very very good, keep it up. பயங்கர வெக்கையா இருக்கு எனக்கு. எப்படா ஊர் வீட்டுக்கு போவோன்னு இருக்கு எனக்கு. எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கு, எரிச்சலா இருக்கு.
மேல எப்படி இருக்கு? வெக்கையா இருக்கா?
எல்லாம் போயிருக்காங்க. எல்லாரும் போனால் கண்டிப்பாக கூலிங்காக தான் இருக்கும்.
கூலிங்கா தான் இருக்கும்.
ஏறு ஏறு. இல்லை இல்லை இல்லை, முக்கா குடும்பம் அங்கே தான் இருக்கு.
பார்த்துட்டு வருகிறேன்.
நீயும் போ. அவங்க ராதா போயிருக்கான், மாலதி போயிருக்கா. ஓடு. காளீஸ்வரியா? அது யாரு? கோகுல் இல்ல, நான் குட்டி பாப்பா. சரிங்க குட்டி பாப்பா. கோகுல் வெரி பேட். காளீஸ்வரியா? அது யாரு? அது வேற ஒருத்தவங்க. இந்த சார்ஜரு கீழே ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க, கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்கான். உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னாங்க, காளீஸ்வரிகிட்ட தான் கொடுக்க சொன்னாங்கன்னு. அப்போ ஒரு சார்ஜர் கிடைச்சது லாபம்னு நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். கேட்டு வரட்டும், கொடுக்கலாம். அக்கா அதுக்கெல்லாம் ஏன்னு வந்தீங்கன்னு மாமா கேட்க போறாரு.
போதுமாக்கா? ஆமாம்.
அதுக்குள்ள ஏன் வந்தீங்கன்னு மாமா கேட்க போறாரு. மாமா கேட்க மாட்டாரே. மெதுவா மெதுவா முட்டிடாத.
பிரகாஷ் எங்க இருக்கான்?
பிரகாஷ் கார்ல இருக்கா, தூங்குறேன்னா.
அப்படியா?
முட்டிடாத முட்டிடாத. அவனுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு வாரானான்னு கேளு.
தூங்கினா இங்க மேல வாங்க, காத்துலாம் இருக்கு, மெத்தலாம் இருக்கு.
நான் லைவ் போட்டேன். விஜய் அக்கா வரேனாளா?
ம், எங்கனாலும் சரி பார்ப்போம்.
இல்லை நீ அங்கே நின்றுக்கிட்டு எல்லாரையும் ஃபோன் பண்ணி வர சொல்லலாம்ல. இப்போ நீ வந்துட்டு திரும்ப போவாங்களே, இன்னொரு 100 பேர் இருப்பாங்களாடா.
மாமி மறைச்சுக்கோங்க. அவனோட
பிரகாஷ் நம்பர் இருக்கா?
இது வரையா? பிரகாஷ் நம்பரா? லாஸ்ட்ல 652 வரும். இருக்கா? அதான் அதேதான் அதேதான். போடு போடு போடு. Hi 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 hi.
வெக்கையா வெக்கையா இருந்த கைய எடுத்து வைக்க வேண்டியதானே? ம்.
உள்ள வழி விடு.
வெக்கையா இருந்தா கையை எடுத்து வைக்க வேண்டியதானே? பூஜா குட்டி ஹாய்டா, பூஜா குட்டி ஹாய்டா, ஹாய்டா, ஹாய்டா. முத்ராம் அன்பும் பண்பும் இந்த அக்ஷயா, உன் பெற்ற தாய் பாசத்தோட வணக்கம்.
சாமி கும்பிட வரியா? ஹலோ,
எங்க அக்காவுக்கு 14வது லைக் போட்டாச்சு. ஓகே.
வர்றியா வரலையா?
கோயிலுக்கு வரணுமான்னு சொல்லுடா, வரலையா வர்றியான்னு கேட்க.
அதான் அம்மா கேட்க சொன்னாங்க.
ஸ்பெஷல் டிக்கெட் தூங்குறேன் நானா?
டிரைவரா? ஓ,
வரேன் நானா?
தூங்குறாரா? டிரைவர் எனக்கு இருக்காரு.
தூங்குறானா? சரி நீ போயிட்டு வாங்க.
சரிண்ணே, சரி, நான் அப்புறம்
சரி நீ போயிட்டு வாங்க. அது ஏற்கனவே அப்படியே சொன்னேன் நானு, மாமா போறாங்க ஸ்பெஷல் தரிசனம் டிக்கெட் வந்துடலாம் போயிட்டு வா அப்படின்னு. எனக்கு தூக்கம் வருதுமா நான் போகலன்னா. சரி நீங்க போயிட்டு வந்துருங்க போங்க. எங்கனாலும் போவோம்.
போட்டி.
போட்டிங்க கடலுக்குள்ளையா? ம் போட்டிங்க. எல்லாரும் கடலுக்குள்ள போட்டிங் போறாங்க, எல்லா இடத்துக்கும் போறாங்க.
ஜாக்கெட்லாம் கொடுப்பாங்க.
ஆ ஜாக்கெட் போட்டு கொடுப்பாங்களா?
ஜாக்கெட் போட்டு கொடுப்பாங்க. சேஃப்டி சேஃப்டி.
சேஃப்டி ஜாக்கெட் கடலுக்குள்ளையா? நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. அக்கா அக்கா அக்கா, அக்ஷயா என்ன சொல்றீங்க?
அப்பெல்லாம் இல்ல, வாங்க விட மாட்டோம்.
ஜோதி அம்மா வணக்கம், வாங்க.
ஆ.
கனிஷ்கா கனிஷ்கா இது உங்க அம்மா சார்ஜரா?
ஆமா.
இந்தா அவ கொண்டாந்து ஏன் ஏன்
அக்கா, நீங்க வாங்கிட்டீங்களாம்ல அந்த பாட்டிட்ட இருந்து?
வாங்கியாச்சடி.
வாங்கிட்டீங்களா? எங்க போட்டீங்க?
என்னது?
அப்பா செல்ல கால். ஆ.
அப்பா செல்லு இருக்கு, சார்ஜர் கொண்டு இப்ப அம்மாட்ட கூட போய். ஜோதி அம்மா வணக்கம். சாப்பிட்டாச்சா அக்ஷயா? சாப்பிட்டேன் ஜோதி அம்மா. நீங்க அக்கா என்னன்னா பேச சொல்லுங்க, ஏதாவது பேசி உன வாய்.